அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருப்ஷோ பைட்டெக் இன்றைக்கி நம்ம விவசாயிகள் கொஞ்சம் பேர் வந்து சார் நாங்கள் வந்து தோட்டம் அமைக்கணும் அது வந்து மேபி தேங்காய் இல்லை மா புலா கொய்யா இந்த மாதிரி வைக்க போகிறோம் வைக்கிறப்போ உங்கள் ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டாங்க நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ராடக்ட் அல்மேட்டிங்கிறத ரெண்டு பேக்கெட்டு வாங்கிக்கணும் இந்த பக்கம் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் குழி எடுத்துடுறீங்க லென்த் ப்ரெந்த் ஹைட்டு வச்சு குழி எடுத்துறீங்க எடுத்துட்டு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் இல்லை பத்துலேருந்து பதினோரு நாள் வந்து அதை ஆற போடுவீங்க ஆற போட்டுட்டு என்ன பண்ணுவோம் நம்ம வந்து மக்குனை எருவோ இல்லை மண்புழு உரமோ இல்லை ஆட்டு எருவோ இதெல்லாம் போடுவோம் அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நெடி சாயலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாத்த கொண்டு போய் நடவு பண்ணுவோம் அந்த தேங்காய்னா தேங்காய் கண்ணை கொண்டு போய் நடவு பண்ணுவோம் பன்னீட்டி என்ன பண்ணணுனாக்கா நம்ம வாங்கின அல்மைட்டியை வந்து தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சிடணும் நம்மளது ஊற ஊற நல்லாயிருக்கும் ஸோ அந்த குழி காயிற வரைக்கும் ஊறட்டும் ஊறிட்டப்புறம் அப்புறம் இப்போ எவ்வளோ தண்ணி எடுக்கணும் அப்படின்னாக்க தென்னைனா எழுபதுலேருந்து நூறு மரம் வைப்போம் அப்போ எழுபது குழி எடுத்துருப்போம் இல்லை நூறு குழி எடுத்துருப்போம் இதே வாழைனாக்க ஐநூறுலேருந்து அறநூறு குழி எடுத்துருப்போம் அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்துங்க அத்தனை நாள் ஊற வைங்க ஊற வச்சிட்ட அப்புறம் ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு லிட்டர் ஊற்றணும் இப்ப நிறைய பேர் கேட்கலாம் எதுக்கு சார் அல்மேட்டி அப்படின்னாக்கா குழந்தையா இருக்கிறப்ப தான் அதுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் பேணி காக்கணும் அதே மாதிரி இந்த அல்மேட்டியில வந்து பதினோரு நுண்ணீர்கள் இருக்கு மூணு வந்து ஓரமாகவும் மூணு வந்து பூச்சி மருந்தாகவும் மூணு வந்து நோய் மருந்தாகவும் இரண்டு வந்து டானிக்கா செயல்படுறதுனால ஆரம்பத்திலே உங்களுக்கு அந்த செடிக்கு தேவையான அனைத்து விதமான எதிர்ப்பு தன்மையும் சகிப்புத்தன்மையும் அந்த செடிக்கு கொடுத்துரும் பேரூட்ட சத்துக்களான தலை மணி சாம்பல் சத்தையும் கொடுத்துரும் இதை கொடுக்குறப்ப நீங்கள் ஈவன் கெமிக்கல் ரசாயனம் யூரியா டிபி பொட்டாஷ் போடுறதையும் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம் போட்டு பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பக்காவாக அந்த கன்று நல்லா வந்து அமோக விளைச்சல் வரும் காடு என்ன பண்ணி இருக்கீங்க பயிர் வைக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் நம்ம அல்மை இரண்டு பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு வாங்கி நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு மரக்கண்ணுக்கு ஒரு லிட்டர் வீதம் ஊற்றி பயனடையுமாறு தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தொடர்புக்கு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஒன்பது